போப்களில் இதுவரை இருந்தவர்களை விட முற்றிலும் மாறுபட்ட மிகவும் எளிமையானவர் இவரது ஒவ்வொரு அசைவையும் மொத்த உலக அரசும் உன்னிப்பாக கவனிக்கும் அளவுக்கு அதிகாரமிக்கவர் உலகில் அடிமை முறையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என உறுதியாக வலியுறுத்தியவர் ஓரின சேர்க்கை கருக்கலைப்பு விவாகரத்து போன்றவற்றை கடுமையாக எதிர்த்தவர் அவர்தான் வாட்டிக்க நகரின் தலைவராக இருந்த இருநூற்று அறுபத்து ஆறாவது போப் முதலாம் பிரான்சிஸ் தென்னமெரிக்க நாடான அர்ஜென்டினாவின் தலைநகரான பியூனஸ் ஐஎஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி மரியா ஜோஸ் பிரான்சிஸ்கோ ரெஜினா மரியா சிவோரி தம்பதியினருக்கு மூத்த மகனாக ஓர் எளிய குடும்பத்தில் பிறந்தார் மரியோ ஜோசே பேர்கோக்ளியோ என்னும் இயற்பெயரை கொண்ட போப் முதலாம் பிரான்சிஸ் பேர்கோக்ளியோவின் இளமை பருவம் கடும் சவால்கள் நிறைந்ததாகவே இருந்தது இருபத்தி ஓரு வயதில் அவருக்கு ஏற்பட்ட நுரையீரல் தொற்றால் பெரும் அவதி அணிந்த அவர் பலகட்ட போராட்டங்களுக்கு பின் அதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டார் உடல் ஏற்பட்ட பாதிப்பால் மனதில் உருவான பெரும் வெற்றிடம் அவருக்கு இயேசு கிறிஸ்து மீது அதிக ஈர்ப்பு ஏற்பட காரணமாக அமைய சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இணைந்தார் இதனைத் தொடர்ந்து தத்துவவியல் இறையியல் படிப்புகளை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று உருவானார் பெர்கோக்லியோ தினமும் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கெல்லாம் எழுந்து தனது மத வழிபாடுகளை மேற்கொள்ளும் பழக்கம் கொண்டவர் அதனை தனது இறுதிவரை தொடர்ந்து பின்பற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் யுனஸ் ஐஎஸ்இல் உயர்மறை மாவட்டத்தின் பேராயராக பொறுப்பேற்றார் இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி கத்தோலிக திருச்சபையின் கார்டினலாக போப் இரண்டாம் ஜான் பால் உயர்த்தினார் கார்டினலாக இருந்தபோது தனக்கு வழங்கப்பட்ட சொகுசு காரை பயன்படுத்தாமல் சாதாரண மக்கள் பயன்படுத்தும் பொது போக்குவரத்தையே பயன்படுத்தி வந்தார் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பதினாறாவது போப் ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து எழுபத்து ஆறாவது வயதில் பெர்கோக்லியோ இருநூற்று அறுபத்து ஆறாவது போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் எளிமையான வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கிய அசிசியின் பிரான்சின் நினைவாக பிரான்சிஸ் என்பதை தனது பெயராக தெரிவு செய்து பிரான்சிஸ் என்ற பெயருடன் பதவியேற்ற முதல் போப் மேலும் மூன்றாம் கிரிகோரிக்கு பின் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளில் ஐரோப்பாவுக்கு வெளியே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் போப் இயேசு சபையிலிருந்து போப் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் என்ற சாதனைக்கும் இவர் சொந்தக்காரரானார் போப்பாக பதவியேற்ற பின் உலக நாடுகள் பலவற்றுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் பல்வேறு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து வந்தார் குறிப்பாக இஸ்ரேல் காசா ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர்களை கடுமையாக விமர்சித்த அவர் போர் என்பது மனிதநேயத்தின் தோல்வி என தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது போர் இல்லாத அமைதியான உலகிற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த போப் முதலாம் பிரான்சிஸ் அகதிகளுக்கும் புலம்பெயர்ந்தவர்களுக்கும் எப்போதும் தனது ஆதரவை வழங்கி வந்தார் கடந்த பிப்ரவரி மாத இறுதியில் அவருக்கு தீவிர நுரையீரல் தொற்று ஏற்பட ரோமில் உள்ள ஜெமிலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் பின்னர் ஒரு மாதத்திற்கு மேலாக தீவிர தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலைகள் சிகிச்சை முடிந்து வாடிகன் திரும்பினார் இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனித பீட்டர் சதுக்கத்தில் நடைபெற்ற ஈஸ்டர் ஆராதனையில் சர்க்கர நாற்காலியில் அமைந்தபடியே பங்கு பெற்று மக்களை சந்தித்தார் போப் முதலாம் பிரான்சிஸ் தொடர்ந்து மருத்துவர்களால் ஓய்வெடுக்க அறிவுறுத்தப்பட்டார் இருப்பினும் வயது மோப்பு காரணமாக போப் முதலாம் பிரான்சிஸ்க்கு மீண்டும் உடல் நலக்குறைவு ஏற்பட்ட நடிகர் சிகிச்சைக்காக மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் ஆனால் சிகிச்சை பலனின்றி தனது எண்பத்தி எட்டாவது வயதில் உயிரிழந்தார் கடவுளால் படைக்கப்பட்ட அனைவரும் சமம் என்ற சமூக நீதி கொள்கைகளைக் கொண்ட போப் முதலாம் பிரான்சிஸ் போதைப் பொருட்களால் பாதிக்கப்பட்டவர்கள் எச்ஐவி போன்ற கொடிய தொற்றால் பாதிக்கப்பட்ட சமுதாயத்தால் ஒதுக்கி தள்ளப்பட்டவர்கள் மீது அலாதி என்பையும் பரிவையும் காட்டி வந்தார் பெண்கள் சம்பந்தப்பட்ட கருக்கலைப்பு விவாகரத்து தொடர்பான பிரச்சனைகள் அடிப்படைவாத கொள்கை கொண்டவராக போப் முதலாம் பிரான்சிஸ் விமர்சிக்கப்பட்டாலும் ஓரினச் சேர்க்கையாளர்களின் செயல்களை கடுமையாக எதிர்த்தாலும் அவர்கள் கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டும் என்பதிலும் போப் முதலாம் பிரான்சிஸ் உறுதியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது